வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Saibrindhavanamத்தில் இன்றைக்கி அறுவடை வீடியோ பார்க்கலாம். லாஸ்ட் இயர் வந்து ஆடி மாதம் வந்து நான் கத்திரிக்காய் மட்டும் விதைச்சிருந்தேன். சில வீடியோஸும் போட்டிருக்கேன். அதில் வந்து காய்கள் வந்து எனக்கு நல்லாவே வந்து மார்ச் வரைக்கும் நான் அறுவடை பண்ணிகிட்டே தான் இருந்தேன். நிறையவே கத்திரிக்காய் வந்து நான் எடுத்துகிட்டு தான் இருந்தேன். அந்த டைமில் வந்து சிலது மட்டும் நான் வீடியோ எடுத்திருந்தேன். அது வந்து நான் ஃபுல்லாகவும் இப்போ போடலை, சின்னதாக ஒரு வீடியோவாக எடிட் பண்ணி போட்டிருக்கேன். அறுவடை எடுத்தது கத்திரிக்காய் அறுவடை எடுத்தேன். கூடவே வந்து சிவப்பு பொன்னாங்கண்ணி நீங்களே பார்த்துருப்பீங்க என்னுடைய மாடித்தோட்டத்தில். ஒரு 2 வருஷமாக நான் வந்து இந்த மாடித்தோட்டத்தில் இந்த சிவப்பு பொன்னாங்கண்ணி வளர்த்துட்டு இருக்கேன். ஆரம்பத்தில் ஒரே ஒரு தொட்டியில் தான் வச்சேன். இப்போ வந்து ஒரு 5 தொட்டியில் நான் சிவப்பு பொன்னாங்கண்ணி வச்சுருக்கேன். அந்த கட்டிங்ஸ் எடுத்து எடுத்து வச்சு வச்சு இப்போ நிறையவே வந்துகிட்டே இருக்குது. கண்டினியூஸாக எனக்கு வந்து கீரை வந்து நான் அறுவடை பண்ணிகிட்டே இருக்கேன். அதுவும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். மணத்தக்காளி இதுவும் வந்து தானாகவே வந்துகிட்டே இருக்குது. நிறைய தொட்டியில் இது மாதிரி இருக்குது. அதையும் வந்து அறுவடை பண்ணிக்கலாம். நிறையவே நான் அறுவடை வீடியோஸ்லாம் எடுத்திருந்தேன். ஆனால் எல்லாத்தையும் நான் போட முடியல. சின்னதாகவே இப்போ எடிட் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நான் வந்து கத்திரிக்காய், மிளகாய் எல்லாமே நான் வந்து அறுவடை பண்ணிகிட்டே தான் இருந்தேன். நிறைய வந்து போட தான் முடியலையே தவிர நான் அறுவடை தொடர்ந்து எடுத்துகிட்டே தான் இருந்தேன். முடக்கத்தான் இதுவும் நான் ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். இது வந்து இன்னும் நிறைய வந்துகிட்டே தான் இருக்குது கண்டினியூஸாக. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.